ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Ajsweatherupdate channel. இந்த அறிக்கை எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து யூடியூப்பில் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து சில பேர் வந்து ஃபேக் அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே ஃபேக் இல்லை அப்படின்றதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்க தான் இந்த ஒரு அறிக்கையை நான் பதிவு பண்ணுறேன். இந்த ஏஜஸ் வெதர் அப்டேட் சேனலோட இணைந்திருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த சேனலை ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் மாதம் தான் வந்து நான் ஓப்பன் பண்ணேன். இதுக்கு முன்னாடி நான் என்னோட சேனல் ஏஜஸ் விளாக்ஸ்னு ஒரு சேனல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் ஏஜஸ் அந்த வெதர் அப்டேட்ஸ்லாம் நான் அப்போ கொடுக்கல. ஆனால் எனக்கு வெதர் அப்டேட்ஸ்க்கான ஒரு டைமிங் எனக்கு வரணும், அது ஒரு சேனல் நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சி நான் இந்த சேனலை ஆரம்பிக்கலான்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்பொழுது என்னோட முதல்ல இருந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா சில காரணங்களால் வந்து அது பிளாக் செய்யப்பட்டது. அது திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அப்பீல் பண்ணி அதை நான் இப்போ ரிவீல் பண்ணி எடுத்திருக்காத. இப்போது நான் இந்த சேனலில் ஏன் இந்த அறிக்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வந்து இதில் நம்ம இந்த யூடியூப்பில் வர்றது பார்த்திங்கன்னா அமௌண்ட் வர்றது இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய திறமை அப்படின்றது தான் சொல்லணும். திறமைன்றதை தாண்டி உங்களுடைய உழைப்பை நீங்கள் போட்டிங்கன்னா அதற்கான பலனை அனுபவிக்கலாம் அப்படின்றத மட்டும் தான் நான் சொல்ல முடியும். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளீஸ் அந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து என்னால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குறேன். ஏன்னா அந்த சேனல்லையும் நான் போய் பார்க்காதவங்க அதை பார்க்கலாம். உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை லைக் பண்ணுவீங்க, கண்டிப்பாக எனக்கு தெரியும். இது வந்து இந்த சேனல் நான் வந்து இந்த அளவுக்கு எனக்கு வந்ததுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டுன்றது உங்களுடைய ஒரு சப்போர்ட் தான் சொல்ல முடியும் கண்டிப்பாக. இது இல்லாமல் நான் இந்த நிலைமைக்கு இப்போ நான் வந்திருக்க மாட்டேன். ஏன் அப்படின்றது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இதில் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த Google AdSense அக்கௌண்ட்டை நான் க்ரியேட் பண்ணி போகிற அளவுக்கு நான் இப்போ வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த லெட்டர் பேட் வந்துச்சுங்க, அந்த பின் நம்பர் வந்திருக்கு. அதை நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன்றதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதிவு பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக நம்ம அந்த கொடுத்துருக்க சில வெரிஃபிகேஷன்ஸ்லாம் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன்ஸ் மற்றும் அந்த இதெல்லாம் தாண்டி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்கணும். அதை எல்லாத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் சொல்லி அதுக்கு ஒரு $10 த்ரிஷோல்டு அதை தாண்டி, அதாவது நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு monetization வந்ததுக்கப்புறம் ஒரு $10 அளவுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இதை கொடுக்குற அளவுக்கு பின் நம்பருக்கு கொடுக்குற அந்த ஒரு ப்ராசஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க டைமிங்கு. இப்போ அது கொடுத்த உடனே ஒரு வாரம் காலகட்டத்தில் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லெட்டர் பேடாக இமெயில் மூலயமா நமக்கு அட்ரஸ் கொடுத்துட்டு அந்த அட்ரஸில் நமக்கு வந்துடும். அதை நீங்கள் வந்து கரெக்டான அட்ரஸ் நீங்கள் பின் பண்ணணும். அதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருந்தாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 டைம் 3 டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சான்சஸ் கொடுப்பாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா இது வந்து நான் அமௌண்ட் இது வந்து நம்ம monetization ஆகிட்டன்ற சந்தோஷத்தை தாண்டி நாம் ஒரு விஷயத்தில் சாதிச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் எனக்கு இப்போதைக்கு. அது சின்ன சந்தோஷன்றது இன்னும் மென்மேலும் உங்களுடைய சப்போர்ட்டால் எனக்கு வந்து இன்னும் ஒரு தூண்டுகோலாக இருந்து இன்னும் என்னால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த சேனல், இந்த ரெண்டாவது அந்த ஏஜஸ் வெதர் அப்டேட்னு சொல்கிற சேனல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட சுய சிந்தனையில் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் வந்து இதில் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதாவது இந்த கணினி சார்ந்த ஒரு கணிப்புகளை பார்த்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்ருக்க ஒரு அப்டேட்ஸ் வந்து இது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான நோக்கத்தோட நான் இது வரல உள்ள, இது வந்து என்னோட நாலேஜை உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்ருக்கேன். ஏஜெஸ் விளாகுன்ற ஒரு சேனலில் வந்து நீங்கள் வேணால் நான் அதை வேணால் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். இது வந்து நான் இதுக்காக தான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் நான் எதிர்பார்த்தது ஒன்று, இங்கே நடந்துட்டு இருக்கிறது ஒன்று அப்படின்றது தான் இங்கே நான் சொல்லணும். நான் வந்து பதிவு பண்ணுறதுக்கு எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து யாரும் வந்து அவங்களுடைய எப்படி சொல்கிறது, நான் இங்கே இதுக்கு தான் வந்தேன், நான் அதுக்காக மட்டும் தான் வந்தேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக உங்களோட உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும் என்றால் அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. இது யாரோடைய மனசையும் நான் புண்படுத்தலை. எனக்கு சொல்லணும்னு தோணுதை உங்கள்கிட்ட நான் கருத்தாக சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து இதே போல், அதாவது நீங்களும் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் உழைப்பை போடுங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை காதில் வாங்காதீங்க. உங்களுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு கருத்தை, அதாவது யாரோட மனசையும் புண்படுத்தாமல், இல்லை ஒரு அப்யூஸான கண்டென்ட் போடாமல், monetization பாலிசிஸ்க்கு உட்பட்ட ஒரு எல்லாத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி நீங்கள் கொடுக்குற அந்த தம்ப்நெயில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கண்டென்ட்டும் உள்ளே இருக்கணும். நல்லா ஒரு நாலேஜபிளான ஒரு கண்டென்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டாகவும் மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு கண்டென்ட்டாகவும் போட்டால் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இதுதான் சொல்ல முடியும். வேறு இந்த அறிக்கையில் இது என்னால் சொல்ல முடிஞ்சது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது போல் இன்னும் மேன்மேலும் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இல்லாமல் யாரும் இங்கே வந்து எங்கேயுமே எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டும் பண்ண முடியாது. மக்களோட சப்போர்ட் இருக்கணும் எப்போவுமே அப்படின்றது மட்டும்தான் உண்மை. எல்லோருக்கும் love you. Thanks for this வாட்சிங் this video. Subscribe my channel Ajs weather update channel தாண்டி ஏஜஸ் vlogs இருக்குது. அந்த vlogs போடுறதுக்கான சேனல் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணால் இன்னும் மென்மேலும் வந்து நான் அதுக்குலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு entertainment டான ஒரு வீடியோஸ் ப்ளஸ் இன்ஃபர்மேஷன் வீடியோஸும் நான் போடுவேன். கண்டிப்பாக அந்த வீடியோட லிங்க் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.